கண்ணெதிரே தோன்றினாள்.
சிவா, அத்த, சிவா அந்த வேலைக்காரி கூட போனதுனால தானே இப்படி ஆச்சு. ஏன் அவன் அவ கூட போனான்? அத்த, அந்த டிரைவர் ரத்னத்துக்கு கொஞ்சம் கூட பயம் இல்லாம இங்க வந்துட்டு இருக்கான் பாருங்க.
அனிதா, அதெல்லாம் ஒண்ணு வேணாம். அவனை நான் தான் வர சொன்னேன்.
அவனுக்கு எதுக்கு இங்க வர சொன்னீங்க?
எல்லா காரணமாதான். நீ கொஞ்ச நேரம் பொறுமையா இரு ப்ளீஸ்.
அம்மா, சிவா சாருக்கு இப்ப எப்படிமா இருக்கு?
இப்ப எதுவும் சொல்றதுக்கு இல்ல. மதியத்துக்கு மேலதான் ஆபரேஷன் பண்றாங்க. அதுக்கப்புறம் தான் என்னன்னு தெரியும்.
அம்மா, எனக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னீங்க.
உன் பொண்ணை பத்தி பேசுறதுக்கு தான்.
அவளை பத்தி பேசுறதுக்கு என்னமா இருக்கு? அவளை கொன்னு போட்டு ஜெயிலுக்கு போயிடலாமான்னு இருக்கேன்.
அதுக்கெல்லாம் அவசியமே இல்ல. உன் பொண்ணை எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு போயிட்டா.
என்னம்மா சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே.
சிவா கூட வாழ்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்ல, உங்க பையனை காப்பாத்தி நீங்களே வச்சுக்கோங்கன்னு டிவோர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போயிட்டா.
அப்படியா? நீங்க சொல்றதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. அந்த வீணா போனவ அவ்வளவு சாதாரணமா கையெழுத்து போட்டு கொடுத்துருக்க மாட்டாளே.
சாதாரணமா கேட்டிருந்தா போட்டு கொடுத்துருக்க மாட்டா. ஆனா நாங்க கிடுக்குப்பிடி போட்டு அந்த கட்டாயத்துக்கு கொண்டு வந்தோம். வேற வழியே இல்லாம கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு அவ கிளம்பிட்டா.
அப்பா, இப்பதாம்மா எனக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு.
நிம்மதியா இருக்கிறதெல்லாம் இல்ல, இனிமேதான் உனக்கு வேலையே இருக்கு.
என்னம்மா?
போனவ அப்படியே போயிடுவான்னு சொல்ல முடியாது. சிவாவுக்கு சரியானதும் திரும்பவும் வந்து அவன் கூட ஒட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இனி அவ சாகுற வரைக்கும் சிவாவை பார்க்கவே கூடாது. போனவ போனவளாதான் இருக்கணும். எங்க யார் கண்ணிலையும் படவே கூடாது. அத நீதான் எச்சரிக்கையா பாத்துக்கணும்.
நான் பாத்துக்கிறேம்மா. என்னை மீறி இந்த ஜென்மத்துக்கும் அவ உங்க பக்கமே வரமாட்டா. முடிஞ்சா அவ கதையை முடிச்சிடறேன்.
இப்ப எங்க கிட்ட இப்படியெல்லாம் சொல்லிட்டு நாளைக்கு நீ உன் பொண்ணு மேல அனுதாபப்பட்டு அவளை சிவா கூட சேர்த்து வைக்கிறதுக்கு ஏதாவது பிளான் பண்ணுன்னு தெரிஞ்சது உன்னை கொன்னுடுவேன், தெரிஞ்சுக்கோ.
இல்லம்மா, நான் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேம்மா. எனக்கு நீங்க தான் முக்கியம், அவ முக்கியம் இல்ல. உங்களுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேம்மா. உங்களுக்கு துரோகம் பண்ணவ என்ன கெதிக்கு ஆளாகிறான்னு மட்டும் பாருங்க.
சரி ரத்னம், நான் சொல்றதெல்லாம் மனசுல இருக்கட்டும். நீ கிளம்பு.
சரிங்கம்மா.
ம்.
கடவுளே, ஆப்ரேஷன் எப்படி இருக்குமோன்னு எனக்கு மனசெல்லாம் ரொம்ப திக்கு திக்குன்னு இருக்காத்த.
அப்படியெல்லாம் எதுவும் ஆகாது அனிதா. ஆபரேஷன் நல்லபடியா முடிஞ்சு சிவா பரிபூர்ணமா குணமாயிடுவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
கடவுளே, ஆப்ரேஷன் சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சு என் சிவா நல்லா ஆயிடணும்.
டாக்டர், என் பையனுக்கு எப்படி இருக்கு?
சொல்லுங்க. ஆபரேஷனை சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டோம் மேடம். இனிமே அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
என் சிவா உயிரை காப்பாத்தி கொடுத்துருக்கீங்க. ரொம்ப thanks doctor.
நீங்க சாருக்கு தான் thanks சொல்லணும் madam.
Thank you sir.
It's okay.
Doctor, இப்ப நாங்க போய் சிவாவை பார்க்கலாமா?
சாரி மேடம், இப்போ நீங்க பார்க்க முடியாது. அவரை நாங்க அப்சர்வேஷன்ல வச்சிருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்து நார்மல் வார்டுக்கு நாங்க ஷிஃப்ட் பண்ணிடுவோம். அப்ப நீங்க பார்க்கலாம்.
சரிங்க டாக்டர். என் பையன் பொழைச்சிட்டான்ல, எனக்கு அதுவே போதும்.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், பேஷண்ட் கண் முழிக்கிறதுக்கு 12 hours ஆகும். அவர் கண் முழிச்சதும் அதிர்ச்சி தர மாதிரியான விஷயம் எதுவும் சொல்லாதீங்க. அது அவருடைய மூல நரம்ப அஃபெக்ட் பண்ணும். அவருக்கு சந்தோஷம் தர விஷயம் என்னமோ அதை மட்டும் பேசுங்க.
Ah, okay doctor.
ம்.
அத்தை, இப்போதான் எனக்கு மனசு ரொம்ப நிம்மதியா இருக்கு.
நான் தான் சொன்னேன்ல சிவாவுக்கு எதுவும் ஆகாதுன்னு. சரி வா, இங்க பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துடலாம்.
30 லட்சம் இருந்தாதான் காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டாங்க. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. இவரும் வெளியே எங்கேயோ போயிட்டாரு. ஹாஸ்பிட்டல்ல நான் மட்டும்தான் இருந்தேன். அப்பதான் எங்க அம்மாவும் அனிதாவும் வந்தாங்க. அவங்க டாக்டர் கிட்ட டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு இருந்ததை பார்த்துட்டு என்னை பார்த்தா தேவையில்லாத பிரச்சனை வரும்னு நான் நர்ஸ் கிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி வந்துட்டேன்.
ஐயோ, நமக்கு மட்டும் ஏன் தான் இப்படி பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வருதுன்னே தெரியல. சக்தி ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்காளா?
இல்ல அத்தை, இவர்தான் அவளை எங்கேயோ பணம் கேட்கறதுக்காக கூட்டிட்டு போனாரு.
அருண், நீயும் தங்கச்சியும் எங்கப்பா பணம் கேட்டு போனீங்க?
எனக்கு தெரிஞ்ச பேங்க் மேனேஜர் ஒருத்தர் இருக்காருமா, அவர்கிட்ட கேட்டு பார்க்கலான்னு கூட்டிட்டு போனேன். ஆனா அவரும் முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் சக்தி அவளுக்கு தெரிஞ்ச யாரோ ஒருத்தர் போய் கேட்டு பார்த்துட்டு வரேன்னு போயிருக்காமா. நான் ஹாஸ்பிட்டல் கிளம்பி போயிட்டு இருந்தேன். அப்பதான் திவ்யா எனக்கு ஃபோன் பண்ணி இந்துமதி மேடமும் அனிதாவும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டாங்கன்னு சொன்னான். அதுக்கப்புறம் வழியிலே அவளை பிக்கப் பண்ணிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன்.
இந்துமதி அம்மாவும் அனிதாவும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டாங்கன்னா நிச்சயம் சிவா தம்பியோட ஆபரேஷனுக்கு பணம் கட்டிடுவாங்க. ஆனா நம்ம சக்தி இந்த விஷயம் தெரியாம எங்கெல்லாம் பணம் கேட்டு அலைஞ்சிட்டு இருக்கான்னு தெரியலையே. என்னங்க, நம்ம மாப்பிள்ள ஹாஸ்பிட்டல்ல ரொம்ப சீரியஸ் கண்டிஷன்ல இருக்காராம். வாங்க, நாம ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
என்னது மாப்பிள்ளையா? யாருக்கு யாரடி மாப்பிள்ளை? நாம எங்க இருக்கோம், அவங்க எங்க இருக்காங்க? அவர் நமக்கு மாப்பிள்ளையா? ஏணி வச்சாலும் எட்டாதுடி. ஆமா, எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு சம்மந்தினி நீ அங்க போய் நிப்ப? காரி துப்ப மாட்டாங்க.
ஏங்க, இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்? நம்ம பொண்ணு சக்திய சிவா தம்பி கல்யாணம் பண்ணா அவரு நமக்கு மாப்பிள்ள தானே? அவருக்கு முடியாம ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு. அவருக்கு ஆபரேஷன் நடக்கும்போது நாம அவர் கூட இருக்கணும்ல. அதுக்காக உங்களை கூப்பிட்டா நீங்க என்னடானா என்னென்னவோ பேசுறீங்க.
ஏய், பக்கத்துல இருந்து பாத்துக்க வேண்டிய உன் பொண்ணே அங்க இல்லடி, ஓடிட்டாடி. எந்த மூஞ்ச வச்சுட்டு அங்க போய் நிப்ப நீ?
என்னங்க சொல்றீங்க? சக்தி எங்க போயிட்டா?
ஏண்டி ஓடினவ அட்ரஸ் கொடுத்துறா ஓடுவா? ஓடி போயிட்டா அவ்வளவுதான்.
பாருங்க, தேவையில்லாம சக்தி பத்தி தப்பா பேசாதீங்க.
ஏய், நான் ஒன்னும் தப்பா பேசலடா. இவ சிவா சார திருட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு ருத்ராமா குடும்பத்துக்கு அசிங்கத்தை ஏற்படுத்தினா. இன்னைக்கு கட்டின புருஷன் உயிருக்கு போராடிக்கிட்டு ஹாஸ்பிட்டல்ல கிடக்குறான். பக்கத்துல இருந்து பார்க்காம ஊரை விட்டு ஓடிட்டா. இவளெல்லாம் தீய வச்சு கொளுத்தணும்.
ஐயோ, ஏங்க இல்லாதும் பொல்லாதும் சொல்லி நம்ம பொண்ணு மேல இப்படி அபாண்டமா பழிய போடுறீங்க? நம்ம பொண்ணை பத்தி நமக்கு தெரிய வேண்டாமா? அவ அப்படி செய்யற பொண்ணா? நீங்களே சொல்லுங்க.
ஆஹா, நாம நம்ம பொண்ணை பத்தி என்ன வேணாலும் நினைக்கலாண்டி. ஆனா நம்ம பொண்ணு என்ன நினைக்கிறாங்கிறத அவ வாயாலேயே அனிதா அம்மா கிட்டயும் இந்துமதி அம்மா கிட்டயும் சொல்லிட்டு போயிருக்காளே.
என்னங்க சொல்லிட்டு போனாளா?
சிவா சார அவ விரும்பி கல்யாணம் பண்ணலையாண்டி, விருப்பம் இல்லாம தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாளாம். அதனால அவர் கூட சேர்ந்து வாழ இவளுக்கு விருப்பம் இல்லையா அப்படின்னு காலம் முழுக்க அழிக்க முடியாத கறி அள்ளி நம்ம மூஞ்சில பூசிட்டு ஓடிட்டா. ஓடுகாலி.
பா,
ஏய், என்கிட்ட ஏன்டா கத்துற? அவ தனியா ஓடினாலும் இல்ல யாரையாவது கூட்டிட்டு ஓடினாலும் நல்லா விசாரிச்சுக்க.
இங்க பாருங்க, இன்னொரு வார்த்தை சக்தி பத்தி தப்பா பேசுனீங்க அப்புறம் நடக்கிறதே வேற. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? ஊர்ல உள்ளவங்க 1000 சொல்லுவாங்க, அதுக்காக பெத்த பொண்ண பேசுற பேச்சாது? நீ எல்லாம் ஒரு அப்பனாயா?
டேய், யாருக்கு யாரா அப்பன்?
கட்டின புருஷன் ஹாஸ்பிட்டல்ல உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கான், அவனை பக்கத்துல இருந்து பாத்துக்காம ஊரை விட்டு ஓடி இருக்கா. இவளெல்லாம் என்னன்னு சொல்றது? இந்த ஒழுக்கம் கெட்டவளை இன்னும் நம்பிட்டு இருக்கீங்களே, உங்களெல்லாம் தூக்கி போட்டு மிதிக்கணும். நீங்களா இருக்கிற வீட்டுக்குள்ள வரத்துக்கு ஒரு மாதிரி இருக்கு. வீடாடா இது? சை.
என்ன அருண் இது? சக்தி எங்க போனானே தெரியல. இந்த மனுஷன் என்னடானா என்னென்னவோ சொல்றாரு. எனக்கு ஒண்ணுமே புரியலையே. சக்திக்கு பிறந்ததுல இருந்தே பிரச்சனை தான். என் பொண்ணுக்கு கொஞ்சம் கூட நிம்மதியே இல்ல. ஐயோ.